இப்ப எப்படிமா, பரவாயில்லையா?
ஆ பரவாயில்லண்ணே.
கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்திருக்கலாம்ல.
ஆமாண்டா, இவ என்ன வேணும்னேவா எடுத்து கையில ஊத்திக்கிட்டா? சூடு ஆறட்டும்.
ஏன் அப்படி சொல்றீங்க? நானும் அப்ப இருந்த கோபத்துல அந்த பொண்ணு கொஞ்சம் பேசிட்டேன். ஆனா அப்படியெல்லாம் இருந்து யாரும் வேணும்னு ஊத்த மாட்டாங்கல்லம்மா. அதுவும் மதி மேல என்ன கோபம் இருக்க போகுது?
ம், நீதான் விஜய் நினைச்சுக்கணும் அப்படி. அவ ஆரம்பத்துல இந்த வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து ஆளும் சரி கிடையாது, ஒன்னும் சரி கிடையாது.
மா, கோபம் இருக்கதாமா செய்யும். எனக்கும் கோபம் இருக்குதான். ஆனா நாம யார் ஈஸியா ஒருத்தவங்களும் இப்படிதானே சொல்றதுக்கு?
ம், இதாண்டா, இப்படிதான் நீயும் உங்க அப்பாவும் ஏமாறுறது போல இருக்கு. கண்ணுக்கு தெரியறவங்க எல்லாருமே நல்லவங்களா இருக்க மாட்டாங்கப்பா. நானுமே ஆரம்பத்துல இருந்து அந்த பொண்ணை ஒண்ணுமே சொல்லிடக்கூடாதுன்னு தான் இருந்தேன். ஆனா நாள் போக போக அவ செய்யற வேலை ஒவ்வொன்றும் எங்க நம்ம தலையிலே வந்து எங்கேயும் இடி இறங்கிருமோன்ற மாதிரி இருந்தது. உண்மையாவே அவ தண்ணி கொண்டு ஊத்த வந்தது மதி மேல கிடையாது, என் மேல.
என்னது?
ஆமா, மதி ஹாலுக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் தான் அங்க இருந்தேன். குடிக்கிறதுக்கு நான் தான் இருந்து வெது வெதுப்பா கொஞ்சம் தண்ணி கேட்டேன். ஆனா அது மதி கையில பட்டு இந்த அளவுக்கு கை வெந்து போயிருக்குன்னா இதெல்லாம் அவ வேணும்னு பண்ணலன்னு சொல்றியா நீ? நீயே யோசிச்சு பாரு. அந்த பொண்ணு இந்த வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து செஞ்சது அவ்வளவும் வேண்டாத வேலை. ஒரு பொண்ணு கைய காருக்கு டோர்ல எல்லாம் வச்சு நசுக்குனா அவ்வளவுத்தையும் பண்ணிட்டு அன்னைக்கு நான் இல்லைன்னு சமாளிச்சா இவ.
பர்றா, எந்த பொண்ணு?
ஆமா, இவனுக்கு எந்த பொண்ணுன்னு தெரியாது, இனி நான் சொல்லிதான் தெரிய வைக்கணும்.
இல்லம்மா தெரியல, எந்த பொண்ணுன்னு சொல்லுங்களேன்.
ஆ சரி, தெரியாமே இருக்கட்டும்.
ஆ, அப்ப அக்கறை இருக்கு அப்படிதானே?
ம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
அப்படியா? ஹலோ
ஹலோ சார், விஜய் ராகவனா?
ஆமா, நீங்க?
சார், நான் கொரியர் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறேன். உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு.
எனக்கா?
ஆமாம் சார், விஜய் ராகவன் விஸ்வநாதன் நீங்கள் தானே?
ஆமா, நான் தான்.
சார், உங்களுக்கு தான் ஒரு பார்சல் வந்திருக்கு. கொஞ்சம் வெளியே வர முடியுமா? உங்கள் வீட்டுக்கு வெளியே தான் நிற்கிறேன்.
என்ன இந்த நேரத்துலயா?
ஆமாம் சார், கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. நீங்கள் கொஞ்சம் வெளியே வரீங்களா?
ஒரு நிமிஷம் இருங்க.
அச்சோ, இப்போ உன் மனசுக்குள்ள என்ன ஓடுதுன்னு நான் சொல்லட்டுமா? என்னடா இந்த நேரத்துல, அதுவும் யாருமே இல்லாத இடத்துல இப்படி வந்து இவகிட்ட மாட்டிக்கிட்டோமேனு தானே யோசிக்கிற. பயப்படாத என்ன, இந்த மாயா ஒண்ணு ஒன்னும் பண்ணிட மாட்டேன். ஏன்னா அதுக்கெல்லாம் இன்னும் டைம் இருக்குல்ல, அவசரப்படக்கூடாதுல்ல. என்ன பாத்தியா ஹிட்லர், நான் எவ்வளோ பொறுப்பா நடந்துக்கிறேன்ல. ஏன்னா என்னால இப்ப கூட உன் வீட்டுக்குள்ள நேரடியா வந்திருக்க முடியும். ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படியெல்லாம் வர்றது அவ்வளோ மரியாதையே இருக்காதுல்ல. அதான் என் ஹிட்லரை சின்னதா ஒரு பொய் சொல்லி வெளியே வர வச்சேன். என்னன்னு தெரியல ஹிட்லர், உன்னை இன்னைக்கு பார்த்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு டே ஃபுல்லாவும் உன் நினைப்பா தான் இருந்தது. அதான் இப்பவும் உன்னை பார்க்கணும்னு கிளம்பி வந்துட்டேன்.
நான் உன்னை கேட்கட்டுமா?
அச்சோ, ஒன்னு என்ன, நீ நூறு கூட கேளு.
மொத இந்த மாதிரி அறிவு கேட்டத்தனமா பேசுறத நிறுத்து.
அப்படியா?
நீ இவ்ளோ தூரம் தொந்தரவு பண்றதுக்கு உன்னை ஓங்கி அறையணும் தான் தோணுது. ஆனா உன்னெல்லாம் அடிச்சா கூட எனக்கு தாண்டி அசிங்கம். வழிய விடு.
ஆ ஆ எங்க எஸ்கேப் ஆகலான்னு பாக்குறியா செல்லம்? அது மட்டும் நடக்காதே.
இங்க பாரு, இது வரைக்கும் உன்கிட்ட சொல்லல, ஆனா இப்ப சொல்றேன். நீ நினைக்கிறது எதுவும் நடக்காது. ஏன்னா
ஹே, நான் சொல்றேன் நான் சொல்றேன் ஏன்னா நீ ஒருத்திய லவ் பண்ற. எப்படி கரெக்டா சொன்னேனா? அப்புறம் அடுத்த டைலாக் உங்ககிட்ட இருந்து என்னன்னு வரும் தெரியுமா? எனக்கு அவதான் உயிர், நான் அவளைதான் லவ் பண்ணேன், நான் கல்யாணம் பண்ணாலும் அவளைதான் பண்ணுவேன்னு சொல்லுவ. கரெக்டா?
தெரியுதுல்ல?
அப்படியா? அப்ப அவதான் உனக்கு உயிர்னா நான் யாரு? ம், நான் யாருன்னு கேட்டேன்.
என்னடி மகேந்திரவன் நினைச்சியா?
சீச்சி, நீ இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
ஹம், புரிஞ்சா சரிதான். சத்யா,
ம், கூட.
ஹே,
ம், பதறாத. எங்கேயுமே நான் பேசிட்டு இருக்கும்போது தேர்ட் பர்சன் ஒருத்தர் என்டர் ஆனா எனக்கு சுத்தமா பிடிக்காது. போகும்போது நானே தரேன். ம், இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோமா?
இப்ப என்னடி உன் பிரச்சனை?
சிம்பிள் ஹிட்லர், எனக்கு நீ வேணும், அவ்வளவுதான். எனக்கு உன்னை எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா?
ஆனா உனக்கு தானே என் மனசு புரியவே மாட்டேங்குது.
இப்ப என்னடி பண்ணணுங்கிற?
எனக்கு இப்போ பாரதி ஸ்டேடியம்ல வச்சு ஒரு டைம் உதடும் உதடும் ஒட்டாமையே ஒரு பாத்தியா, அப்படி கொடுத்தாலும் பரவாயில்ல. இல்ல ஒரு நாள் என் வீட்டுக்கு வெளியே வச்சு.
இப்ப என்ன உனக்கு கொடுக்கணும் அவ்வளவுதானே?
ம்
கொடுத்துருவோம்.
சுட மழையை குழு குழு வெயிலை முதல் முறை உலகத்தில் கண்டேனே. வெள்ளை நிற இரவை கருநிற பகலை முதல் முறை பார்த்தேனே. இடிகளை உரசி புயல்களை அலசி நடந்தவன் நான் தானே. இது என்ன மாயா மலர் ஒன்றை பறிக்க முதல் முறை பயந்தேனே.
எக்ஸ்கியூஸ் மீ, என்ன? இல்ல தெரியாம தான் கேக்குறேன். உனக்கெல்லாம் கொஞ்சம் கூடவா அசிங்கமா இருக்காது? சரி, இது வரைக்கும் கூட உனக்கு தெரியாம இருந்திருக்கலாம்னு விட்டுறலாம். ஆனா இப்போ நானே தானே என் வாயால சொன்னேன் என் லைஃப்ல ஒரு பொண்ணு இருக்கான்னு. நான் நினைச்சேன் அட்லீஸ்ட் நான் கிட்ட வந்தாவாச்சும் நீ ஸ்டாப் பண்ணிடுவியோன்னு. ம் ஆனா நீ எதுக்கும் துணிஞ்சிருக்க. உன்னெல்லாம் திருத்தவே முடியாதுடி.
எப்படி எப்படி என் ஃபீலிங்ஸ் உனக்கு விளையாட்டா இருக்குல்ல?
இந்த ஃபீலிங்ஸ் இத பத்தி எல்லாம் பேசுறதுக்கு உனக்கு எந்த விதத்துலயும் தகுதி இல்ல.
விஜய்,
நான் தான்.
இந்த ஃபீலிங்ஸ் என் லைஃப்குள்ள ஒருத்தி இருக்கா இதெல்லாம் எதுவுமே எனக்கு தேவை கிடையாது. எனக்கு வேண்டியதெல்லாம் என் ஹிட்லர் மட்டும்தான்.
இதுக்கு ஆள் நான் கிடையாது, வேற ஆளை பாரு. என்ன
ஹேய், நான் ஏன்டா பார்க்கணும்? எனக்கு நீ வேணும், அவ்வளோதான். அப்புறம் எனக்கு ஒரு விஷயம் வேணும்னா அதை எப்படி எடுத்துக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ யாரை வேணா லவ் பண்ணிட்டு போ, அதை பத்தியெல்லாம் எனக்கு எந்த கவலையும் இல்லை.
ஒன்னு வச்சுன்னு வச்சுக்கோ, ஏன் இங்க இருந்து உன்னை தூக்கிட்டு போறதுக்கு கூட ஆள் கிடையாது. அப்புறம் நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? இந்த மாதிரி நேரத்துல இப்படி காரை வீட்டுக்கு வெளியே போட்டு மிரட்டினா பயந்துடுவோனா? ஒன்னு புரிஞ்சுக்கோ, இங்க யாரும் இல்லதான். நீயும் எல்லாத்துக்கும் ரெடியா தான் இருக்க. நான் நினைச்சிருந்தா அட்வான்டேஜ் எடுத்து என்ன வேணா பண்ணிருக்கலாம். ஆனா பண்ணல, பண்ண வரவும் வராது. ஏன்னா எனக்குள்ள இருக்கிறது வேற ஒரு ஆளு. உன் முறமண்டைக்கு புரியுற மாதிரி கேட்டுக்க. அவளை தவிர சத்தியமா எவளையும் சாரி யாரையும் நினைச்சு பாக்குறதும் இல்ல, ஆசைப்படுறதும் இல்ல. புரியுதா? அதனால டைம் வேஸ்ட் பண்ணாம போய் உன் வேலை என்னவோ அதை பாரு.
முடியாது. உன்னை எப்படி எனக்கு சொந்தமாக்கிக்கிறதுன்னு எனக்கு நல்லா தெரியும்.
மாயா, உனக்கு புரியுதா இல்லையா? இப்பவும் நீ இப்படி இருக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. நான் பாட்டுக்கும் நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருப்பேன். ஆனா பின்னாடி என்னால எந்த விதத்துலயும் நீ கஷ்டப்பட கூடாதுன்னு நினைக்கிற. புரியுதா உனக்கு?
நல்லா புரியுது. ஆனா அதை எதையும் நான் கேட்க போறது கிடையாது. எப்படி எப்படி உனக்காக நான் எல்லாரும் முன்னாடி அசிங்கப்பட்டு அந்த காலேஜ்ல படிக்க முடியாத அளவுக்கு வெளியே போகிறது அளவுக்கு ஆகுச்சுன்னா அப்போ நான் உன்னை எந்த அளவுக்கு லவ் பண்ணிருக்கணும்? அத பத்தி எல்லாம் கொஞ்சம் கூடவும் நினைச்சு பார்க்காம திடீர்னு வந்து என் லைஃப்ல யாரோ ஒருத்தி இருக்கான்னு சொன்னா சரிங்க அப்படின்னு சொல்லி நான் விலகி போகணும்னு நினைச்சியா? சொல்லு ஹிட்லர், யார் யார் மேலையும் லவ் வருது உனக்கு? உன் பின்னாடியே சுத்துறேன், என்ன என்ன பிடிக்க மாட்டேங்குது உனக்கு? சொல்லு.
என்னடி சொல்ல சொல்ற? இதுக்கு மேல உன்கிட்ட பேசுறது வேஸ்ட்னு தெரிஞ்சிடுச்சு. ஒழுங்கா வீடு போய் சேரு.
என்ன விஜய், இப்ப எப்படி இருக்கு தலைவலி?
ம் ஏதோ.
இதுக்கு தான் சொல்றது, நேரத்தோட வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டு தூங்குனா தானே. ஒரு நாள் கூட நீ நேரத்தோட வீட்டுக்கு வந்து நான் பார்த்ததே கிடையாது விஜய்.
மா, இப்ப இதனாலதான் எனக்கு தலைவலிக்குதுன்னு சொல்ல போறீங்க அதானே?
வேற பின்ன என்னடா, எப்ப பாரு வெளியே சுத்திக்கிட்டு. என்னைக்காவது சாப்பிட்டுட்டு டேப்லெட் தரேன், நேரத்தோட போட்டுட்டு படு.
சரி.
அதுக்குள்ள போன் வந்தாச்சா?
ஹலோ,
ஹலோ
யாரு?
அண்ணா, நான் காயத்ரி பேசுறேனா, சத்யா ஃப்ரெண்டு. கொஞ்சம் முக்கியமா பேசணும்னா அதான் கால் பண்ணேன்.
ஒரு நிமிஷம் இருமா.
விஜய் இரு, நானே போறேன். திரும்ப வெளியில பனியில போய் நின்னு உடம்பு சரியில்லாம போறதுக்கா? ஒரு நேரமும் இவன் போனுக்கு ஓய்வு இல்லம்மா.
ஹலோ,
ஆ அண்ணா கேக்குதுங்களா?
சொல்லுமா, என்ன விஷயம்?
அண்ணா என்னன்னா நீங்க அவ உங்களை எவ்வளவு நம்பியிருப்பா, அவளை ஏமாத்துறதுக்கு உங்களுக்கு எப்படின்னா மனசு வந்தது?
என்னது ஏமாத்துனா? நான் யாரை ஏமாத்துன?
அண்ணா நான் சத்யாவை தான் சொல்றேன்.
என்னாச்சு?
நான் இது எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. நான் இவங்க பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்கா, கொஞ்சம் வர முடியுமா?
என்னம்மா சொல்ற, எதுவும் பிரச்சனையா?
இவ தானே இங்க பிரச்சனை, கோச்சிக்காதீங்க, நீங்க ஏதோ அவளை ஏமாத்திட்டீங்களா அப்படின்னு சொல்லி இவ்வளோ நேரமா அவ்வளோ அழுக, சமாதானம்லாம் பண்ணவே முடியலண்ணா. கிறுக்கு மாதிரி நடந்துக்கிறா, விட்டா எதுவும் பண்ணிருவாளோன்னு பயமா இருக்கு. அவ வீட்டுக்கு மட்டும் இவ இப்படி இருக்கிறது தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான்.
சரி நான் வரேன்.
ஆ அண்ணா ஒரு நிமிஷம்ண்ணா, நீங்க வந்துட்டு என்னோட நம்பருக்கே கால் பண்ணுங்க. சத்யாக்கு கால் போகாது, போனை கீழே போட்டு உடைச்சிட்டா. ஏன் வந்துட்டேன், ஏமாந்துட்டேன், ஏமாத்திட்டேன், எவ்வளோ நம்பினேன். சத்யா ஏமாந்துட்டேன், என்னை ஏமாத்திட்டா. லூசு மாதிரி பேசிட்டு இருக்காத சத்யா. அந்த அண்ணா போன்ல பேசுறத பார்த்தா அப்படியெல்லாம் ஒண்ணுமே தெரியல. நீயா இருந்து என்னத்தையும் கற்பனை பண்ணி அழுதுட்டு இருக்கியா என்னன்னு தெரியல. நான் அவ்வளவு கேட்டேன்டி. அவன் அழாத சத்யா, அதான் முடியலன்னு தெரியுதுல்ல.
ஏமாத்திட்டாள்ல காயத்ரி. சத்யா, சப்போர்ட் எல்லாம் பண்ணலடி. ஆனா அந்த அண்ணா அப்படி கிடையாதுன்னு மட்டும் தெரியுது. நீயே இருந்து ஏதாவது தப்பா கூட புரிஞ்சிருந்திருக்கலாம்ல. எப்படி தப்பா புரிஞ்சுக்கிட்ட? அவ்வளவு வார்த்தையும் காதுல கேட்டேன். அதெல்லாம் அதெல்லாம் கேட்கவே கூடாத வார்த்தை காயத்ரி. இவளும் இப்படி இருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. சத்யா, எனக்கு தெரியலடி. நீ ஏதோ கேட்டேன் கேட்டேங்கிற, ஆனா என்ன கேட்டேன்னு எனக்கு புரியல. சொல்லுனாவும் சொல்ல மாட்டேங்கிற. சொல்ற மாதிரி வார்த்தை இல்ல காயத்ரி. எவ்வளவு நம்புன, என்ன உடைச்சிட்டா, சுக்கு நூறா உடைச்சிட்டா. என்கிட்டவும் இப்படி தானடி பேசி பழகுனா. அப்போ அப்போ சத்யா அழாதடி. ஏற்கனவே உங்க அம்மா ரெண்டு முறை வந்து கேட்டுட்டு போயிட்டாங்க என்னாச்சுன்னு. நான் தான் உன் ஃபோன் தெரியாம கைப்பட்டு கீழே விழுந்துருச்சு, அதனால நீ புலம்பிட்டு இருக்கன்னு சொல்லி சமாளிச்சுட்டேன். கொஞ்சம் அமைதியா இரு, அதான் வராங்கல்ல, என்னன்னு பேசிப்போம். யாரும் வர வேண்டாம். எனக்கு அவன் முகத்தை பார்க்க கூட பிடிக்கல. என்ன கொன்னுட்டாண்டி அவன், கொன்னுட்டான். ஐயோ, தலையும் புரியாம வாலும் புரியாம நான் உனக்கு என்ன நடி சொல்லி சமாதானப்படுத்துவேன்? எனக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்குடி, இருக்க பிடிக்கல. இங்க பாரு, ஓங்கி ஒண்ணு விட்டேன்னு வச்சுக்கோயேன், சோடா புட்டியெல்லாம் பறந்துரும். மூஞ்ச பாரு, இருக்க பிடிக்கல, ஏன் இருக்க பிடிக்கல, வாயெல்லாம் உடைச்சிருவேன். சத்யா, என்னடி இப்படி சின்ன குழந்தை மாதிரி அழற? அவ்வளவு பொய் இல்ல, எல்லாமே பொய். எப்படி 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 நான் இப்படி ஏமாந்தேன்? எதுக்கு எதுக்குடா என் லைஃப்ல வந்த நீ? நான் ஏன் உன்னை லவ் பண்றேன்னு ஒத்துக்கணும். எவ்வளவு விஷயம் நடந்திருக்கு நமக்குள்ள. நான் எப்படிடா மறப்பேன் எல்லாத்தையும்?
ரொம்ப சந்தோஷம் திரு சார். நல்ல வேளை உங்களுக்கு சீக்கிரமே சஸ்பென்ஷன் ஆர்டர் கேன்சல் ஆகிடுச்சு. ஐயோ பெருமாள், கேன்சல் ஆகல, கேன்சல் ஆக வச்சாங்க. ஏதோ எங்க பெரிய பக்கம் அந்த ஆபீசர் தெரிஞ்சவர்ன்றனால ரெண்டு நாள்லயே ஆர்டர் கேன்சல் ஆகி இப்ப மறுபடியும் டியூட்டில ஜாயின் பண்ண வேண்டியதா இருக்கு. எப்படியோ சார், நல்ல விஷயம் தானே.
ஆமா பெருமாள், ரொம்ப நல்ல விஷயம். இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. பல பேருக்கு பாடம் சொல்லி கொடுக்க வேண்டியதும் இருக்குல்ல.
இவன் இங்க என்ன பண்றான்?
யார் ரேணுமா?
ச்சே, இம்சை பிடிச்சவன். ஒரு ஃபோன் கூட நிம்மதியா பேச முடியுதா?
யார் ரேணுமா?
ஐயோ, இந்த திரு விளங்காம போனவன் தான் கார்த்திக்.
அவன் என்ன பண்றாங்க
தெரியல, எங்க வீட்டு சைடுல வண்டியை போட்டுக்கிட்டு ஏதோ ஒரு போலீஸை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்கா.
சரி, உன்னை பார்த்தா அந்த நாய் வேணும்னே வம்பிழுக்கும். நீ வீட்டுக்குள்ள போ.
ஆ சரி, நான் அப்புறம் கூப்பிடுறேன். இம்சை பிடிச்சவன் பார்த்துட்டானே.
இந்த நேரத்துல இங்க நின்னு எவன்கிட்ட பேசிட்டு இருக்கா இவ? வர வர பயம் போயிடுச்சுல. கல்யாணம் முடியட்டுண்டி, அப்புறம் இருக்கும் உனக்கு. வருவானா மாட்டானா? நானும் எவ்வளவு நேரம் தானே வண்டி வச்சு காத்திருக்கிறது. ஆனா ராஜா, இன்னைக்கு மாட்டின ஒரே தூக்குதான். இருட்டுல எவன் அடிச்சான்னு கூட தெரியாது. என்ன தூங்க போலையா நீ?
ம், தூங்குறதுக்கு விட்டா தானே மாமா. எப்பவும் நம்ம வீட்ல இருக்கும்போது கீர்த்தி நேரத்தோட தூங்கிருவாளா? ஆனா இன்னைக்கு இங்க வந்து எல்லாரையும் பார்த்துட்டால, அதான் குஷியில மேடம்க்கு தூக்கமே வரல. பொண்ணு ஒரு பக்கம் அங்க சேட்டை செஞ்சுட்டு இருக்கா, இங்க நீங்க ஒரு பக்கம் தூங்காம இருக்கீங்க. வேற நான் எப்படி தூங்க முடியும்?
சரி, நீ வீட்டுக்கு தூக்கிட்டு போவேன்பா. இங்க இருந்தாலும்னா அப்படிதான் விளையாடிக்கிட்டே இருப்பா. நேரம் ஆகிருச்சுல்ல. நானும் அப்படியே கிளம்புறேன். போயிட்டு காலையில வரேன். என்ன?
எது, எங்க கிளம்புறீங்க இந்த நேரத்துல?
ஏ, தூக்கம் வருதுமா, வேற வீட்டுக்கு போக வேண்டாமா?
தூக்கம் வருதுன்னா இங்க தூங்குங்க மாமா. இப்ப எங்க கிளம்புறீங்க இந்த நேரத்துல?
இங்கெல்லாம் வேண்டாம், நான் வீட்டுக்கு போயிட்டு காலையில வரேன்.
ஏன் என்னவோ எப்பவும் எங்க வீட்டுல தங்காத மாதிரி தான். நான் போய் பாப்பாவை தூக்கிட்டு வரேன், வாங்க.
இல்ல வெண்பா, நீ சொல்றதை கேளு. நான் வீட்டுக்கு போயிட்டு காலையில வரேன்.
ஏன் மாமா இப்ப இங்க தங்குறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் அப்பா மேல இருக்க கோவத்தை இதுல காட்டுறீங்களா? நானும் பார்த்துட்டு தான் மாமா இருக்கேன். வந்ததுல இருந்து வீட்டுக்கு கூட வரல, இங்கே தான் இருக்கீங்க நீங்க.
அப்படியெல்லாம் இல்ல வெண்பா, மாமாக்கு உண்மை எதுவும் சரியா தெரியலையா, இல்ல தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்காரான்னு தான் எனக்கு புரியல. முத கார்த்திக்கும் ரேணுக்கும் கல்யாணம் முடிப்போம், அதுக்கப்புறம் அவர்கிட்ட பேசிக்கிறேன் நானு.
சரி, கோவமா இருக்கீங்க, பேசாம கூட இருந்துட்டு போங்க. அதுக்கு நீங்க வந்து தங்க மாட்டீங்களா?
கோவம்லாம் இல்லம்மா, நான் இப்ப இங்க தங்குறது சரியா இருக்காது. பத்தாததுக்கு அந்த திரு வேற இங்கதான் சுத்திட்டு இருக்கான்.
ஆமா, அவனுக்கு ஏதோ திரும்ப போலீஸ் வேலை கிடைச்சிருச்சாமே, அப்பா சொல்லிட்டு இருந்தாரு.
ஆ, நானும் கேள்விப்பட்டேன்.
வேலை கிடைச்சா ஸ்டேஷன்ல இருப்பாங்கன்னு பேரு, இங்க வந்து என்ன பொறுக்கிட்டு இருக்காம?
ஏதோ பக்கத்து ஊர்ல கொஞ்ச நாளா திருட்டு கும்பல் நடமாட்டம் இருக்காமே, அதான் அந்தந்த ஏரியா ஸ்டேஷனுக்கு அலர்ட் பண்ணிருப்பாங்க போல இருக்கு. நைட் டியூட்டி போல இருக்கு இன்னைக்கு இவனுக்கு.
திருட்டு கும்பலா? மாமா இப்படி இருக்கும்போது நீங்க தனியா வீட்டுக்கு கிளம்புறேன் கிளம்புறேன்றீங்க. எப்படியும் மெயின் ரோட தாண்டி தானே மாமா போகணும்.
ஆமா, வேற வழியில இருக்குன்னா தாண்டி தான் போகணும்.
ம், அதெல்லாம் ஒண்ணும் போக வேண்டாம், இங்கே இருங்க.
ஹேய்,
என்ன அப்படி போறதுன்னா சொல்லுங்க, நான் போய் கீர்த்தி தூக்கிட்டு வரேன். மூணு பேருமே போலாம், போயிட்டு காலையில வந்துக்கலாம்.
மெயின் ரோட தாண்டினா ரோடு எப்படி இருக்கும்னு உனக்கே தெரியும். இதுல இந்த நேரத்துல உன்னையும் குழந்தைய அழைச்சிட்டு போறதா?
ஆ தெரியுதுல்ல, அப்ப பேசாம இருங்க.
வெண்பா.
நான் தான் மாமா, ஆனா நீங்க சொல்றதெல்லாம் கேட்க முடியாது. இங்க இருந்தா இருங்க, இல்ல நானும் வரேன்.
உன்னையும் குழந்தையும் இந்த நேரத்துல கூட்டிட்டு போக முடியாது வெண்பா, புரிஞ்சுக்க.
என்ன மாமா பேசுறீங்க? நாங்க வேற நீங்க வேறயா? எல்லாருக்கும் எதுனாலும் வலிக்க தான் செய்யும். இருங்க, நான் போய் தூக்கிட்டு வரேன்.
சொன்ன கேட்க மாட்டே நீ.
ஆமா கேட்க மாட்டேன், நாங்களும் தான் வருவோம்.
அண்ணா நான் போகலமா, விடு.
தூக்கம் வருதுன்னு சொன்னீங்க.
ம் போயிருச்சு. நீ போ, குழந்தைய தூக்கிட்டு வீட்டுக்கு போ.
ம் அப்படியா? எங்களுக்கும் தூக்கம் வரல, நாங்களும் இங்கே தான் இருக்க போறோம்.
ஏண்டி
ஆ வாங்கல, எங்க ரெண்டு பேர்த்தையும் இப்படி பேசி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு நாங்க போனதுக்கு அப்புறம் நீங்க வண்டி எடுத்துட்டு வீட்டுக்கு போறதுக்கா?
தெளிவு? ம்
ஆமா போறதுன்னா சொல்லுங்க, நாங்களும் வரோம். இல்லைன்னா இங்கதான் இருக்க போறீங்கன்னா சொல்லுங்க. என்னையும் பூ கட்டுறதுக்கு கூப்பிட்டாங்க, நான் போறேன்.
போலமா, இங்கதான் இருக்க, நீ போய் வேலையை பாரு.
பார்த்துட்டே இருப்பேன் மாமா.
சரிம்மா போலன்றல்ல, போ.
ம் அது சத்யா வந்துட்டாங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தாண்டி, அழாம இரு. அவன் எனக்காகலாம் வரல, எனக்கு அவன்கிட்ட பேச வேண்டியது எதுவும் கிடையாது. அவனை பார்த்து ஏன் ஏன் என்னை ஏமாத்துனேன்னு இந்த ஒரு வார்த்தை கேட்கணும். சத்யா, எனக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, ஆனா எதுவா இருந்தாலும் கொஞ்சம் அவசரப்படாம பண்ணு. நான் செத்துட்டேன்டி, அவ்வளவுதான், செத்துட்டேன். நான் அவனை பத்தி என்ன வெல்லாம் நினைச்சிருந்தேன் தெரியுமா? கொன்னுட்டான், அவ்வளவுதான். எனக்கு இப்படி என் லைஃப்ல வந்து என் மனசு மாத்தணும். ஏமாந்தது ஏன் தப்பு இல்ல. கடவுளே.
சத்யா, சத்யா, என்னடி
அண்ணா ஒரு நிமிஷம் இருங்கண்ணா.
என்னமாச்சு?
அண்ணா அது வந்து காயத்ரி போலாம், எனக்கு இந்த முகத்தை பார்க்க கூட பிடிக்க மாட்டேங்குது.
சத்யா ஒரு நிமிஷம்.
அண்ணா
காயத்ரி, நான் எதனால அவகிட்ட தனியா பேசிக்கிறேன், நீ கொஞ்சம்.
சரிண்ணா, நான் கொஞ்சம் தூரத்துல வெயிட் பண்றேன். ஆனா அவ ஏதோ சொல்றான்னு கோவப்படாதீங்க, கொஞ்சம் பார்த்து பொறுமையா பேசுங்கண்ணா. நீங்களாவது, நான் அப்படி வெயிட் பண்றேண்ணா. காயத்ரி, காயத்ரி.
சத்யா நில்லு, நில்லு என்ன? சத்யா.
விடு விடு என்ன.
முடியாது சத்யா, நில்லு.
விடு ப்ளீஸ்.
ஹேய், என்னடி எனக்கு எதுவுமே புரியல. ஆனா நீ ஏதோ என் மேல கோவமா இருக்குன்னு மட்டும் தெரியுது. என்ன கோவம் என் மேல? ம்,
விட்டுறியா என்ன கொஞ்சம்?
முடியாது.
விடு என்ன, விட்டு என்ன போதும்.
ஹேய், என்னடி பேசுற? உன்னை எப்படி நான் விட முடியும்? என் செல்லம் எனக்கு வேணும். ஆனா அதுக்கு முன்ன நீ எதுக்காக கோவமா இருக்க?
ப்ளீஸ் விட்டுரு. நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் ஆள் நான் கிடையாது. நான் அப்படிப்பட்ட பொண்ணெல்லாம் கிடையாது.
எப்படிப்பட்ட பொண்ணு?
நீ நினைக்கிற மாதிரி பொண்ணு நான் கிடையாது. ப்ளீஸ் விட்டுரு.
இல்ல எனக்கு புரியல, என்னடி ஆச்சு உனக்கு? என் மேல என்ன கோவம் உனக்கு? உன் போன் ஏதோ உடஞ்சிட்டதா காயத்ரி சொன்னா?
என்னை விட்டுரு ப்ளீஸ்.
சரிடி விடுறேன், என்ன பிரச்சனைன்னு சொல்லு, விடுறேன்.
என்னை ஏமாத்துறதுக்கு உனக்கு எப்படி நான் மனசு வந்துச்சு?
என்னடி உளர்ற? நான் என்ன உன்னை ஏமாத்துறேன்? வர வர விளையாட்டுத்தனம் ஜாஸ்தி ஆகிடுச்சு. சரி, நீ ஏதோ மூட் அவுட்ல இருக்குன்னு மட்டும் தெரியுது. ஆனா நான் வேற ஏதோ ப்ராப்ளம்னு எவ்வளவு டென்ஷன் ஆகிட்டேன் தெரியுமா? அதனால இப்ப மேடம்க்கு என்ன பனிஷ்மெண்ட்னா, எங்க என் டென்ஷன் எல்லாம் போகிற மாதிரி ஒரு கிஸ் பண்ணு பாப்போம்.
ஒரு நாள் என் வீட்டுக்கு வெளியே வச்சு.
இப்ப என்ன உனக்கு கிஸ் கொடுக்கணும் அவ்வளவுதானே?
ம்
ஹோய், நீ பண்றியா இல்ல நான் பண்ணவா?
என்ன நினைச்சேன் எனக்கு அசிங்கமா இருக்கு.
ஏமா
நான் இவ்ளோ நாளுமே உன் கண்ணுக்கு ஒரு மாதிரி தானே தெரிஞ்சிருக்கேன்.
வீசியது என் அன்பே, தீயை வீசியது.
சத்யா, என்னடி பேசுற நீ? ஓங்கி அரைஞ்சன்னு வச்சுக்க.
எனக்கு எல்லாமே தெரிஞ்சிடுச்சு. இனி நீ எவ்வளவு நடிச்சாலும் வேஸ்ட்.
ஹேய், இங்க பாரு, இங்க பாருடி. என்ன என்னடி என்ன சொன்ன இப்ப? எதுக்காகடி இப்ப அப்படி சொன்ன?
நடிக்காத. நீ என்னை எந்த விதத்துல பாக்குற, எதுக்காக என் கூட பழகிட்டு இருந்தேன்னு எல்லாமே எனக்கு தெரிஞ்சிடுச்சு. அவ்வளவு கேவலமா போயிட்டேன்ல நானு.
சத்யா வேணாம், பேசாம இங்க இருந்து போயிரு.
உண்மையெல்லாம் தெரிஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறியா? போனை ஆன் பண்ணி வச்சுட்டு நீ யாரோ ஒருத்தி கூட, யாரோ ஒருத்தி இல்ல, நான் தான் யாரோ ஒருத்தி. நீ என்னென்ன பேசின, அங்க என்னென்னலாம் நடந்திருக்கும்.
எல்லாமே எனக்கு தெரிஞ்சிடுச்சு.
சத்யா உளறாத,
இல்ல, இப்பதான் நான் தெளிவாகி இருக்கேன். இப்ப கூடவும் என்கிட்ட வந்த உடனே என்ன கேட்ட சொல்ல, உன் கோவம் போற மாதிரி உனக்கு நான் கொடுக்கணுமா? இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் என்ன யூஸ் பண்ணிக்கிறதுக்கு தான் லவ் பண்றன்ற பேர்ல என்னை ஏமாத்துனியா? எப்பவும் நீ என் பக்கத்துல நெருங்கி வரும்போதெல்லாம் வெளியே உன்கிட்ட கோவமா நடிச்சாலும் உள்ளுக்குள்ள எனக்கானவன் தானே. இந்த உரிமையை நம்ம கிட்ட எடுத்துக்காம வேற யார்கிட்ட எடுத்துக்க முடியும் தான் நினைப்பேன். ஆனா இன்னைக்கு தான் தெரியுது நீ என்ன உன் மனசுல எப்படி எல்லாம் நினைச்சிட்டு இருந்திருக்குன்னு. இப்பவும் எனக்கு உன் மேல கோபமே வரல தெரியுமா? என் மேலதான் எனக்கு கோபம் வருது. ஏன்னா இப்படி எல்லாம் உன்னை நம்பி ஏமாந்தது நான் தானே.
வாயை மூடிரு. எதையோ அறகுறையா கேட்டுட்டு உளறிட்டு இருந்த குன்று வண்டி.
ஏற்கனவே கொன்னுட்டியே, செத்துட்டேன் செத்துட்டேன்.
சத்யா, எனக்கு ஏற்கனவே தலைவலிடி, நீ வர எதையோ கேட்டு அறகுறையா புரிஞ்சிட்டு இருக்க. ஒன்னு புரிஞ்சுக்க, கண்ணால பாக்குறது காதால கேக்குறது எல்லாமே நிஜம் தோணும். உண்மை எது பொய் எதுன்னு தெரியாத வரைக்கும் அந்த மாதிரி தான் இப்ப நீ பண்றது இருக்கு.
இனியும் உன் பேச்சை கேட்டு நான் ஏமாறுவேன்னு நினைக்கிறியா? இல்ல இன்னும் என்கிட்ட வேற என்ன எதிர்பார்க்கிற? இப்ப என்ன நீ எதிர்பார்க்கறத நான் பண்ணணுமா? இப்பவே இங்கவே.
சத்யா என்ன பண்ற?
இதுக்காக தானே என் பின்னாடி சுத்துற.
சை, ட்ரெஸ் ஒழுங்கா போடுடி.
உன்னை நம்பி மனசையே தந்துட்டேன். இது ஒரு விஷயமா?
ஏ கொல்லாதடி, தோவனி ஒழுங்கா போடு சத்யா. எதுக்காகவும் நான் உன் கூட பழகுனேன்? என்கிட்ட வந்து உன்னை யாராவது எத்தனை வருஷமா லவ் பண்றேன்னு கேட்டா எனக்கு கணக்கு சொல்ல தெரியாது. ஏன்னா நான் உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் எந்த நிமிஷத்துல இருந்து நீ எனக்குள்ள வந்தேன்னு இன்ன வரைக்கும் எனக்கும் தெரியாது. சும்மா நாமளாவே ஒரு கணக்கு வச்சுப்போமே, ஒரு ஏழுல இருந்து பத்து வருஷம், பத்து வருஷம். ஆ, நீ சொல்ற மாதிரி நான் தான் உன் பின்னாடி சுத்தினேன் பத்து வருஷமா. அதுல நீ இருந்து எனக்கு ஓகே சொன்னது இந்த ஒரு வருஷமா. எப்படி எப்படி இந்த பத்து வருஷமும் நான் பிளான் போட்டு இதுக்காக மட்டும்தான் உன் பின்னாடி சுத்தினா? சொல்லுடி. சரி, உன் தியரி படி நான் இதுக்காகவே சுத்தினேன்னு வச்சுக்கலாம். பத்து வருஷமா இதுக்காகவே சுத்தி இருந்தானா நீ ஓகே சொன்ன அடுத்த நொடியே அவனுக்கு என்ன தேவையோ அதை முடிச்சிருக்க மாட்டா. அத பண்ணாம இப்படி உன் பின்னாடி நாய் மாதிரி சுத்திட்டு இருக்கனா என்னடி அர்த்தம்?
சரிடி, எல்லாத்தையும் விடு. இப்போ ஒரு கோலத்துல நின்னு என் முன்னாடி இப்ப நான் நினைச்சிருந்தா எவ்வளவு நேரம் ஆக்கியிருக்கோம். இதுதான் தேவனா? எந்த கிறுக்கனாவது வருஷ கணக்கா ஒருத்த பின்னாடி சுத்துவானா? ஹேய், இத்தனை வருஷமா நான் பார்த்து பார்த்து உருகி உருகி லவ் பண்ணது எல்லாத்தையும் ஒரு செகண்ட்ல கொன்னுட்டல. நீ கால் பண்ணப்ப நான் அட்டன் பண்ணவே இல்ல. ஆனா எனக்கே தெரியாம கைப்பட்டு ஆன் ஆகிருக்கு. அங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? இல்ல அவ யாருன்னு தெரியுமா? இல்ல என்ன பத்தி தான் உனக்கு எதுவும் தெரியுமாடி? இப்படி என்ன நடந்ததுன்னே தெரியாம எல்லாத்தையும் ஒரு செகண்ட்ல முடிச்சு வச்சுட்டல. இன்னைக்கு சொல்றேன், இனி என் நிழல் உன் மேல பட்டா கூட நான் ஆம்பளையே கிடையாதுடி.
சாரி.
வேண்டாம், பக்கத்துல வந்துடாத.
சாரி, தப்பு பண்ணிட்டேன். Sorry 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 sorry.
கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செய்து இனி என் மூஞ்சில கூட முழிச்சிடாத. கிளம்பு, கிளம்புடின்ன.
Vijay,
எனக்கு அசிங்கமா இருக்குடி போ. அப்ப இத்தனை நாள் இப்படிதானே நினைச்சிட்டு இருந்திருப்ப.
Vijay,
கிளம்புறியா இல்ல உன்னை தொட்ட பாவத்துக்கு கொய்ய எங்க மரத்துல அடிச்சு உடைச்சுக்கிடுமா?
Vijay,
கிளம்புறியா இல்ல பண்ணணுமா?
நான் கிளம்புறேன்.
மூஞ்சில முழிச்சிடாத நீ.
உயிர் கொண்டே அது ஏதும் ஆகவில்லை. உறவுண்டே அதனாலே வாழ்ந்ததில்லை. மறைப்பதால் நீ மறைப்பதால் என் பாதல் மாய்ந்து போக.